ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் ஒரு பக்தரோட குடும்பத்தில் கஷ்டங்கள் வந்துட்டே இருக்குது. அந்த குடும்ப தலைவரும் ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை காட்டுறார், விவரத்தை சொல்கிறார். எக்கச்சக்கமாக கிரகதோஷம், நவகிரக ஹோமம் பெரிய அளவில் செய்யறது தான் உனக்கான பரிகாரம் அப்படிங்கிறார். ஸ்ரீ நம்ம பெரியவாளை பார்த்து அவரோட அனுமதியை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு அவரும் கிளம்பி பெரியவாளை பார்க்க வரார். ஜோசியர் சொன்னபடி நவகிரக ஹோமம் செஞ்சால் நல்லது ஏற்பட்டாலும் நிச்சயம் கெடுதல் ஏற்படாது அப்படின்னு ஒரு சிந்தனை பதிலை பெரியவா சொல்கிறா. பக்தருக்கோ குழப்பம், ஹோமம் செய்யறதா வேண்டாமா, பெரியவாளை மறுபடி எப்படி கேட்கறது, அதில் பெரிய குழப்பம் அவருக்கு. இப்படி சொன்ன உடனே சட்டுன்னு புறப்பட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டா பெரியவா. அந்த பக்தர் பெரியவாளோட கைங்கரியம் பார்க்குறவா கிட்ட பேசிகிட்டே இருக்கார். பெரியவா இப்படி சொல்லிட்டாலே, பெரியவா சொன்ன முடிவு சரியில்லையே, சரியா சொல்லலையே அப்படின்னு புலம்பி நச்சரிக்கிறார் இவர். அவருடைய தொல்லை தாங்காமல் ஒரு சிஷ்யர் பெரியவா கிட்ட போய் அவரோட ஆதங்கத்தை சொல்லவும், பெரியவா சொன்ன பதில் நம்ம எல்லாருக்கும் தான். அதாவது வீட்டில் தாத்தா பாட்டி இருப்பா, அவளை சரியாக போஷிக்கணும், அது ஒரு பெரிய தர்மம். வீட்டு வாசலுக்கு வந்து பிச்சை கேட்குறவாளுக்கு கூடுமான வரைக்கும் ஒன்னாலானத்தை தர்மத்தை செய்யணும். தாகத்தோட வரவாளுக்கு தண்ணீர் கொடுக்கணும். ஏழைகளையும் சமையற்காரர்கள், தொழிலாளிகள் இவாளெல்லாம் நிந்தனை பண்ணாமல் பிரியமாக நடத்தணும். இதில் இருந்து அந்த குடும்ப தலைவர் இந்த மாதிரி நல்ல செயலெல்லாம் செய்ய முடியலன்னு எனக்கு தெரியறது அப்படின்னு சொன்ன உடனே அந்த சீடர் பக்தர்கிட்ட போய் உங்களோட கடமைகளை எல்லாம் தவறாமல் செஞ்சாலே போகிறோம், குடும்ப கஷ்டமெல்லாம் போயிடும், ஹோமம் செய்ய வேண்டிய தேவையே இருக்காதுன்னு பக்குவமாக சொல்கிறார். பக்தருக்கு அப்போ தான் நெஞ்சில் முள்ளு குத்துற மாதிரி பெரியவா கிட்ட மறுபடியும் வரார். தன்னோட துஷ்டத்தனங்களெல்லாம் ஒப்புக்கிறார். பரம்பரை பரம்பரையாக வந்தது பெரியவா அனுகிரகத்தினால தான் நல்ல வழிக்கு திரும்பணும், பெரியவாளை சரணாகதி பண்ணுறேன், பெரியவாளுடைய மனசோ உருகி பெடுத்து க்ஷேமமாக இரு. அது சரி, அந்த குடும்பத்தோட பரம்பரை இழிகுணங்கள் பெரியவாளுக்கு எப்படி தெரிஞ்சுது? சர்வமும் அறிஞ்சவர் தானே. இந்த பதிவு நமக்கானது, எல்லாருக்காகவும் தான். தாகத்தோட வரவாளுக்கு தண்ணீர் கொடுக்கணும். கோடகாலம் ஆச்சுன்னா நீர்மோர் பந்தல்லாம் வைப்பா, இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இப்போது எல்லாம் நமக்கே எல்லாத்துக்கும் தேவையான இதுவாக இருக்கிறதுனால இப்படி கால நேரத்தில் இப்படியே அது குறைஞ்சி போயிடுது. தானம் தர்மங்கிற சிந்தனையே இல்லாத போயிடுது. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.